இந்த ஆண்டு மதகஜராஜாவிற்கு பிறகு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற படம் தான் kudumbasthan. மதகஜராஜா விஷால் சந்தானம் நடிப்புல காமெடியாக வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு வந்தாலுமே காமெடியில் சக்கப்போடு போட்டது. அதன் பிறகு பல சின்ன பட்ஜெட் படங்கள் திரைக்கும் வந்தது. அப்படி வந்த ஏழு படங்கள்ல kudumbasthan படமும் ஒன்று. பத்து கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் ஒரே வாரத்துல போட்ட முதல வசூலித்து விட்டது என்றே நாம் சொல்லலாம். படத்தில் manikandan ஹீரோவாக நடித்துள்ளார். இவர் ஏற்கனவே ஜெய் பீம், குட் நைட் படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் தேர்ந்தெடுக்கும் கதை சுவாரஸ்யமாக இருப்பதால் இவர் நடிக்கும் படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெறுகின்றன. அந்த வகையில தற்பொழுது வந்துள்ள kudumbasthan படமும் காமெடி கலந்த சுவாரஸ்யமான திரைக்கதையுடன் வந்துள்ளதால் படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த படத்தின் வசூல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வேளையில கடந்த ஒரு வாரமாக வசூல் நிலவரம் எப்படி இருக்கு என்பதை இந்த வீடியோ மூலம் நாம் பார்க்கலாம். முதல் நாளில் ஒரு கோடியும், இரண்டாவது நாளில் இரண்டு புள்ளி இரண்டு கோடியும், மூன்றாவது நாளில் மூன்று புள்ளி பதினைந்து கோடியும், நான்காவது நாளில் ஒன்று புள்ளி ஒரு கோடியும், ஐந்தாவது நாளில் ஒரு கோடியும், ஆறாவது நாளில் தொண்ணூத்தி ஐந்து கோடியும் வசூலித்துள்ளது. ஏழாவது நாளில் முன்கூட்டியே கணக்கெடுப்பின்படி ஜீரோ புள்ளி அறுபத்தெட்டு கோடி வசூலித்துள்ளது. மொத்த வசூலாக பத்து புள்ளி எட்டு கோடி வந்துள்ளது. kudumbasthan படம் கடந்த ஜனவரி இருபத்தி நாலில் வெளியானது. ராஜேஸ்வர் காளிதாஸ் இயக்கத்தில் manikandan, saanvee megghana, குரு சோமசுந்தரம் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். வைஷாக் இசையமைத்துள்ளார். ஆரம்பத்தில் மெதுவாக பிக்கப் ஆனது. அப்புறம் பாசிட்டிவான விமர்சனங்கள் வர வர மூன்றாவது நாளில் படம் வேற லெவலுக்கு சென்று விட்டது. படம் பாக்ஸ் ஆபீஸில் வேற லெவலில் ஹிட் அடித்துள்ளது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.